பஞ்சபூதங்கள் விஷமாகும் சொல்லியிருக்காங்க. உணவு விஷமாகும், விஷம் உணவாகும் சொல்லியிருக்காங்க. உணவு விஷமாகுமா? ஏன்னா இப்போ வர சாப்பிட்றதெல்லாம் அந்த மருந்து அடிக்கிறாங்க இல்லையா, அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் நிறைய அடிக்கிறாங்க காய்கறியில மருந்துல அதெல்லாம். ஆனா அது பூச்சி சாப்பிட மட்டும் இல்லை, அது வயிறுலையும் கொஞ்சம் இருக்கும், உள்ளேயும் கொஞ்சம் போயிருக்கும். நம்ம அதான் சாப்பிட்டுருக்கோம். உணவு விஷமாகும் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. விஷம் உணவாகும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாம்சம் எல்லாம் விஷம் தானே, இந்த வியாதி கிருமிகளும் அது இதெல்லாம் நிறைந்தது தானே. அதை அதனால்தான் விஷம் உணவாகும்னு சொல்லியிருக்காங்க. நீருக்காகவும் காற்றுக்காகவும் போர் மூலம் சொல்லியிருக்காங்க. நீருக்காகவும் காற்றுக்காகவும் நீர் போர் மூலம் சொல்லியிருக்காங்க. இப்போ நீருக்காக போர் மூலத்தை பார்க்கணும். கர்நாடகாவுக்கு இந்தியா அதே மாதிரி தமிழ்நாட்டுமே சண்டை சச்சரவு, கேரளாவில் ஒரு அணையை அங்கே கட்டினாங்க கண்டுபிடிச்சு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு, உள்ளூர்லேயே எவ்வளோ சண்டை சச்சரவுலாம் இருக்கு. அப்புறம் வெஸ்ட் பெங்கால்ல, அப்புறம் பாகிஸ்தான்ல, அங்க பாகிஸ்தான் இந்தியா, இதெல்லாம் என்ன காரணம்? நீரால் போர் மூடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகிறது. வேதியன் புலால் உண்பான், புலையன் புலால் மறுப்பான்னு சொல்லியிருக்காங்க. வேதியன் புலால் உண்பான், நிறைய பிராமணர்கள் இப்ப சாப்பிடுறாங்க. பெருமையா சொல்லிருந்தா வீட்டுல வெளியில சாப்பிடுறாங்க. சில புலையர்கள் அந்த காலத்துல புலையர் சாப்பிட்டு வந்த ஜாதி என்ன சிலர் சாப்பிடுறது இல்லை. ஏன்னா அவங்க ஒரு பக்தி வந்த மாத்திரத்துல இனிமேல் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவங்க எண்ணம். அதனால வேதியன் புலால் உண்பான், புலையன் புலால் மறுப்பான், இதெல்லாம் கலிகாலத்தில் நடக்க போகுது அப்படின்னு. அதெல்லாம் இப்ப நடக்கலன்னா நடக்க போகுது. தண்ணிக்கு சண்டை வந்துருச்சு, இன்னும் காத்துக்கு எப்படி சண்டை வரும்னு தெரியல, நாளைக்கு பார்ப்போம். பக்தி மாயையானால் பக்தர்கள் கூடும் இடத்தில் கலி தாண்டவமாடும். முதல்ல சொல்லிட்டேன் உங்களுக்கு இல்லையா? பக்தி மாயையானால் பக்தர்கள் கூடும் இடத்தில் கலி தாண்டவமாடும். அதனாலதான் இந்த மாதிரி சபரிமலைக்கு போனாலும் அங்க ஒரு விபத்து, மெக்காவுக்கு போனாலும் ஒரு விபத்து, வேற எந்த இதுக்கு போனாலும் மகாமகத்துக்கு போனாலும் ஒரு விபத்து. இந்த மாதிரி இந்த பக்தர்கள் கூடும் இடத்தெல்லாம் விபத்துகள் நடந்துகிட்டே இருக்கு. பொய் ஞானிகளால் பக்தி வியாபாரம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொய் ஞானிகள் தான் கேட்டதே இல்லை, ஞானிகள் தான் கேட்டிருக்கோம். ஆனா பொய் ஞானிகள் இப்ப இருக்கிற குருமார்களை பார்த்தா குருமார்கள் அவங்க சாமியார்கள் இல்லையா, அவங்க வியாபாரம் தான் பண்றாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அதுக்கு எவ்வளோ அதுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி வியாபாரம் தான் பண்றாங்க. அவெல்லாம் முதல்ல பொய் ஞானிகளால் பக்தி வியாபாரம் பெருகும். ஜீவராசிகள் ஒன்றொன்றாக மறைய துவங்கும். ஏன்னா கரிபகவான் ரொம்ப வேலை வைக்கக்கூடாது. இப்பவே மனிதன் பாதி நாமே ஒவ்வொரு ஜீவராசிகளாக குறைந்து கொண்டே வருவான்.
தகுதியற்றோர் நல்லாட்சி செய்வது போல் நாடகம் நடத்துவார்கள். தகுதியற்றோர் நல்லாட்சி செய்வது மாதிரி ஆட்சி செய்யறவங்களாம் அப்படிதான் நாடகம். ஏன்னா நாடகம் நடிகர்களே ஆட்சி கொண்டார். அதனால அவங்களாம் நல்லாட்சி செய்வது போல் நாடகம் நடத்துவாங்களாம், தகுதியற்றோர்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. நேரம் ஆயிடுச்சு. அதனால இதுல இருந்து நீங்க சிந்தித்தாலேயே, உங்களுடைய சிந்தனை சிறிது செலுத்தினாலேயே உங்களுக்கு பல உண்மைகள் வெளியே உங்களுக்குள்ள இருந்தே வெளியே போகும். நான் சொல்வதை அப்படியே விட்டு விடாதீர்கள், சிந்தியுங்கள். உங்களுடைய பகுத்தறிவால் சிந்தித்து நீங்கள் அதை தீர்மானம் பண்ணணும். அப்பதான் உங்களுக்கு அது புரியும். அதால இத்தோடு என் உபதேசத்தை முடித்துக் கொள்கிறேன்.